G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா சூரியன் லாபத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான வேலைகள் நடக்கும். இது வரைக்கும் உங்க இருந்து வந்த உடல் சோர்வெல்லாம் நீங்கி நீங்கள் புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. தொழில் இடத்துல உங்களுக்கு சிறப்புகள் கூடும். அதே நேரம் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குறவராக நீங்கள் இருந்தால் அல்லது அரசு துறை அதிகாரியாக நீங்கள் இருந்தால் பல நன்மைகளை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிச்சம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கூடியவங்க, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, எரிபொருள் சம்பந்தப்பட்டது, இந்த துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகங்கள் கூடும். அக்டோபர் எட்டாம் தேதிக்கு மேலே கடல் வழி பயணம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து உங்களுக்கு ஆதாயங்கள் பெருகும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்திகள் வரலாம். பூர்வ புண்ணியத்துக்கு அதிபதியான குரு உச்சம் பெறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதமான பலன்கள் அது ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஒன்று அது உங்களுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாரிசுக்காவது உங்களோட நன்மையை உயர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு தரப்போகுதுன்னா அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஏன்னா குரு உச்சம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை உண்டு பண்ணியே கொடுத்தாங்க. குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு விடுறதுனால உங்களுக்கு சிறப்புகள் கூடும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு அக்டோபர் எட்டாம் தேதிக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ஆக்கப்பூர்வமான ஒரு நேரமாக இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலர் குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு பிரியப்படுவாங்க. போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் தேக ஆரோக்கியம் பழையபடி சிறப்பாக மாறும். பிள்ளைகள் வந்து உங்களுக்கு உயர்வை கொடுப்பாங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்பட்ட தடை தாமதங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அவங்களுடைய கல்வி நிலையும் சிறப்பாக இருக்கும். தாய்க்கு முதுகு வலி ஏற்படலாம் அல்லது வாயு தொல்லையால் அவங்க அவஸ்தைப்படுவாங்க. தந்தையுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும்.
சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, பெருமாள், குருவோட ஜீவசமாதி.